நல்ல வேளை இன்னும் தண்ணி விடல. ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா வீட்டுல வலுசா தண்ணியே கிடையாது. என்ன செய்ய, குடிக்க தண்ணி இல்லாம என்ன செய்ய முடியும்? அதனாலதான் எப்ப விடியோன்னு காத்து கடந்து வந்தேன். நல்ல வேளை எவளும் வந்து குடத்தை போடாம போனாலுவலே. நம்ம இன்னைக்கு முதல்ல ஆளா புடிச்சிட்டு போயிடணும். நம்ம குடம் தான் மொத குடம். அதுவும் நல்ல தங்க கலர்ல பள பளன்னு பித்தாள குடம். எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்தது. நல்ல புளிய போட்டு பள பளன்னு விளக்கி கழுவி சுத்தமா கொண்டு வந்து வச்சிருக்கேன். எவ்வளவு அழகா இருக்கு. இது மாதிரி குடம் இந்த ஊருக்குள்ள வேற எவகிட்டையும் கிடையாது. நம்ம குடம் முதல்ல கொண்டு வந்து வச்சாச்சு. தண்ணி வந்த உடனே மொத ஆளா இன்னைக்கு தண்ணியை பூரா நம்ம புடிச்சிடணும். எவ்வளவு வராம இருந்த போதும். சரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பெறவாட்டி வருவோம். தண்ணி வர இன்னும் நேரம் கிடக்குல்ல. அதான் குடத்தை கொண்டு வந்து வரிசையில போட்டாச்சே. பிறவு என்ன கவலை நம்மளுக்கு? நம்ம மெதுவா வந்து தண்ணி பிடிச்சுக்கிடலாம். ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண் ரெண்டும் தந்தி அடிக்க வந்து விட்டேன் தண்ணி பிடிக்க. என்னது இது? நம்ம தான் முதல்ல வந்தோம்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாலே எவளோ கொண்டு வந்து குடத்தை போட்டுட்டுலாம் போயிருக்கா. யார் போட்டுட்டு போயிருப்பா? குடம் நல்ல புதுசா பளபளன்னு பித்தாள குடம் மாதிரிலாம் இருக்கு. இங்கதான் யாருமே இல்லையே. பேசாம குடத்தை தூக்கிட்டு போய் நைஸா நம்ம வீட்டுல கொண்டு வச்சுட்டு வந்துருவோம். எம்மா, தூக்கவே முடியலையே. குடம் என்ன கணக்கணக்கு. உடுவனா நானு? ராதாவா கொக்கா? இனிமே இந்த குடம் எனக்கு தான் சொந்தம். பள பளன்னு புதுசா பித்தாள குடம். நம்ம குடத்தை கொண்டு வந்து வரிசையில மொத ஆளா போட்டாச்சு. இன்னைக்கு நம்ம மொத ஆளா இன்னைக்கு தண்ணி பிடிச்சிடலாம். வந்ததுக்கு ஒரு பித்தாள குடம் லாபம். தண்ணி குடம் எடுத்து ராதா நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. எப்பாடி, வீட்டுல கொண்டு குடத்தை போட்டுட்டு வந்தாச்சு. இப்ப ஒண்ணும் தெரியாத மாதிரி நைஸா வந்து உட்கார்ந்துக்கிடணும். நம்ம இப்பதான் வந்து குடத்தை வச்ச மாதிரி எவ கேட்டாலும் போய் சொல்லிடணும். இந்த கூறு கெட்ட தண்ணி எப்பதான் வருமோ தெரியலையே. நேரத்துக்கு தண்ணியை விட்டா என்னம்மா இப்படி பண்ணுதானுவளே. ராதா, இன்னும் தண்ணி வரலையோ? லட்சுமி அக்கா வாங்க வாங்க. நானும் ரொம்ப நேரமா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், தண்ணியும் வரல. பேச்சு துணைக்கு ஒரு ஆளையுமே காணுமேன்னு பார்த்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க. வாங்க இருங்க. இருட்டி, குடத்தை வரிசையில போட்டு வாரேன். எப்பா, ரெண்டாவது ஆளை கொண்டு வந்து வரிசையில குடத்தை போட்டாச்சு. ஒரு வாரமா ஊர்ல இல்ல, வீட்டுல தண்ணி இல்லாம கிடக்கு. தண்ணி புடிச்சிட்டு போனா தான் இன்னைக்கு சோறே பொங்க முடியும். என்ன ராதா, வெள்ளனே கொண்டு குடத்தை போட்டு பக்கத்துல உட்கார்ந்துட்ட போல. ஆமாக்கா, வீட்டுல தண்ணியே கிடையாது பாத்துக்கோங்க. துணி துவைக்க, சோறு பொங்க, பாத்திரம் கழுவ எதுக்குமே தண்ணியே இல்ல. அதனால விடிய விடிய எனக்கு தூக்கமே வரல. எப்படா விடியோன்னு பார்த்து காலையிலேயே கொண்டு வந்து குடத்தை போட்டுட்டு உட்கார்ந்துட்டோம்ல.
சரி சரி, அதான் தண்ணி விடல, விட்டோன்னு புடிச்சிட்டு போயிருவோம். அதுக்குள்ள இப்ப எல்லாரும் குடத்தை தூக்கிட்டு வந்துருவாளுக. நல்ல வேளை நம்ம மொத குடமும் ரெண்டாவது குடமும் போட்டாச்சு. இன்னைக்கு சீக்கிரம் புடிச்சிட்டு போயிடலாம்.
என்ன டீ உட்காந்து கிடக்கீங்க, இன்னும் தண்ணி விடலையா?
வாங்க அத்தை பாட்டி மாலா, இன்னும் தண்ணி விடல, குடத்தை கொண்டு வரிசையில போடுங்க. என்ன நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க? ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடம் தான் தண்ணி பிடிக்கணும்னு தெரியாதாக்கோ? ஒரு குடம் பிடிச்சிட்டு அப்புறம் எல்லாரும் பிடிச்ச பிறகு அடுத்த வருஷம் வரும்போது தான் அடுத்த குடம் பிடிக்கணும். ஏட்டி இது ஒண்ணும் பெரிய குடம்லாம் இல்லட்டி, நான் மட்டும்தான் குடம் வச்சிருக்கேன். எங்க அத்தை வச்சிருக்கிறது ஒரு சின்ன தவளை பானை. தவளையோ முதலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஒரே ஒரு குடம் தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு அடுத்த வருஷத்துக்கு தான் அடுத்த குடம் வரணும் பாத்துக்கோ. இப்படி ரெண்டு குடத்தெல்லாம் பிடிக்க கூடாது.
அது எப்படிம்மா, உன் வீட்டில் 3 ஆளுக்கு தான் இருக்கீங்க, அதுவும் ஒரு சின்ன பையன். உங்களுக்கு ஒரு ஒரு குடமா பிடிச்சிட்டு போனா கட்டுப்படி ஆகும். எங்க வீட்டில் 5 ஆள் கிடக்கும்ல, எங்களுக்கு அப்படிலாம் ஒரு குடம் பிடிச்சிட்டு போனாலும் கட்டுப்படி ஆகாதுமா. நாங்கள் இப்படி தான் பிடிப்போம்.
ஏ பாட்டி, அதெல்லாம் கிடையாது. வருஷம்னா வருஷம்தான், ஒரு வீட்டுக்கு ஒரு குடம் தான் பிடிக்கணும்.
மருமோளே, இந்த 2 குடத்தையும் கொண்டு வை, எவன் கேட்கான்னு நான் பார்க்கேன்.
ஆ சரித்த, குடத்தை கொடுங்க போய் வைக்க.
வச்சாச்சு டீ குடத்தை வரிசையில. இப்போ என்ன பண்ணுவ?
ஏ மாலா, உன் மாமியார் செய்யறது கொஞ்சம் கூட சரியே இல்ல பாத்துக்கோ. நாங்களா ஒரு குடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், உன் மாமியார் மட்டும் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு குடத்தை தூக்கிட்டு வருது? இதெல்லாம் சரி கிடையாது. ஏட்டி ராதா, அதான் தண்ணி வரல, பிறகு என்ன அலப்பறை பண்ணிட்டு கிடக்க? தண்ணி வரட்டும் பாப்போம். நீ முதல்ல குடத்தை எடுத்துட்டு பாத்துக்கோ, எனக்கெல்லாம் கடுமையா கோவம் வந்துரும். நீ எடுமா தாயே முதல்ல.
ஏட்டி குடத்தை வச்சது வச்சதுதான், அதெல்லாம் எடுக்க முடியாது.
அது எப்படி ஒரே வீட்ல கிடந்துகிட்டு ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வருவீங்க?
நாங்க 2 பேரும் ஒரே வீடு கிடையாது டி. இன்னையில இருந்து நாங்க 2 வீடு. என் மருமகளும் நானும் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம். அதனாலதான் 2 குடம் கொண்டு வந்திருக்கோம்.
எத்த என்ன சொல்லுதீங்க? நம்ம ரெண்டு பேரும் எப்ப சண்டை போட்டோம்?
மருமகளே சும்மா இரு, கொஞ்ச நேரத்துக்கு அத்தை சொல்றது கேளு. சண்டை போடுற மாதிரி நடி, அப்பந்தான் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும்.
எத்தே, நான் உங்க கூட போய் எப்படித்தே சண்டை போட முடியும்?
ஆமா, இவளுக்கு சண்டை போட சொல்லியா கொடுக்கணும். என் கூட சண்டையே போட்டதில்ல பாரு.
எத்தே, நீங்க எனக்கு தெய்வம் மாறித்தே, உங்க கூட எப்படித்தே சண்டை போட?
எடு விளக்கமாத்த, யாரை பார்த்து கிளவின்னு சொன்ன? என் பிள்ளைய மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையே கிளவிங்கியா? உன்னை என்னை கொல்லாம விட மாட்டேன்.
அடியே கிழவி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னையே சண்டைக்கு இழுப்ப? இனிமே நீ வேற நான் வேற, நீ யாரோ நான் யாரோ. இனிமேல் நீ தனியா தண்ணி பிடிச்சிக்கோ, தனியா சோறு பொங்கிக்கோ, தனியா எங்கேயாவது போய் படுத்து தூங்கிக்கோ. இனிமே கூட்டு வேணும், பொரியல் வேணும், சோறு வேணும்ட்டு என் வீட்டு பக்கம் வந்துடாத, சரியா? நீ யாரோ நான் யாரோ, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
நீ ஏன்டி இப்படிலாம் சொல்ல மாட்ட? என் அருமையான தங்கம் அவனை கொண்டு வந்து உனக்கு கட்டி வச்சோம்ல, நீ இதுவும் பேசுவ, இதுக்கும் மேலையும் பேசுவ.
நல்ல மகனை கட்டி வச்சிக்க, அருமையான மகன், நீங்க தான் பீத்திக்கிடணும். அவர் ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. கெட்டின பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் ஒழுங்கா சோறு போட துப்பு இல்ல. அவர்லாம் ஒரு மனுஷன், அவரை பத்தி பேச வந்துட்டாங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவனை பத்தியே தப்பா பேசுவ. இந்த டீ வாங்கிக்கோ.
என்னத்தே ஒரு குடம் தண்ணிக்கு போய் என்ன எப்படி அரைஞ்சிட்டீங்க?
மருமோளே, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்பதான் தண்ணி கிடைக்கும். நடிப்பு உண்மையா இருந்தா தானே நம்புவாளுக.
ஏத்தே வலிக்குத்தே.
மன்னிச்சுக்கோ மருமவளே, அத்தை வீட்டுல போய் உனக்கு நல்ல கறி குழம்பு வச்சு சோறு பொங்கி தாரேன்னு.
ஆ சரித்தே சரி, கறி குழம்பு வச்சு சோறா? அப்பனா சரி, இன்னும் 4 அடி கூட அடிச்சுக்கோங்க. நான் போய் அழுதுகிட்டே உட்கார்ற மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு போய் உட்காந்துக்கிடுதே. ஏ கலவி, என்னையே அடிச்சுட்டேல்ல, இரு எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து உன்னைய சொல்லி கொடுக்க.
ஆமா, உங்க அம்மா பெரிய இவா, அவளை போய் கூட்டிட்டு வாட்டி. பஞ்சாயத்து பண்ணி உன்னைய உங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பி விட்டுருதே. அத்தக்கு தண்டு இனிமே என்கிட்ட வராத. அத்தைன்னு வந்த நீ செத்த.
நல்ல வேலை, ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த மாமியார் மருமகளும் இப்படி ஒற்றுமையா இருக்காளுகளே, எப்படி பிரிக்கேன்னு. இன்னைக்கு நல்ல அருமையான வழி கிடைச்சிருக்கு. ஒரு வழியா சண்டை போட்டாளுக, இப்பதான் எனக்கு மனசே நிறைஞ்சு கிடக்கு. ஏட்டி மாலா, அழாத டி. உன் மாமியார் இப்படி திடீர்னு சண்டை போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல டி.
ஏக்கா என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலையெழுத்துக்கா. ஒரு குடம் தண்ணிக்கு நான் என்னெல்லாம் பாடுபட வேண்டியிருக்கு.
சரி சரி அழாத, அமைதியா கண்ணை தொடச்சிட்டு உட்காரு. நான் உங்க மாமியார்ட்ட பேசி சமாதானப்படுத்தி விடுதேன். அதெல்லாம் சமாதானப்படுத்தவே முடியாது. மாலா மாமியார் என்ன கோவமா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு அவ்வளவுதான். மாலா இனிமே அவங்க அம்மா வீட்டுல வாழா வெட்டியா கிடக்க வேண்டியதுதான். வீட்டுக்கு போன உடனே அவங்க அத்தை பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியே வீச போகுது. மாலா இனிமே நடுத்தருவுல தான் நிக்க போறா. ஏட்டி ராதா, நீ சும்மா கடைய.
ஏன் மருமவ நடிப்பு பின்னி எடுக்கல.
ஏட்டி மாலா அழாதட்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்ல ஆளு டி, நல்ல ஆளு. எத்தனை நாள் அவங்களெல்லாம் அழ வைக்கணும்னு நான் நினைச்சிருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு தான் என் திட்டம் நிறைவேறி இருக்கு. நல்ல ஆளு, நான் பார்த்து நல்லா ரசிக்கணும்.
சரி லட்சுமி அக்கா, உங்களுக்காக நான் அழாம இருக்கேன்.
இப்ப எப்படி இருக்கு மூஞ்சி? இத மாதிரி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருட்டி. உன் மாமியார்கிட்ட நான் பேசி கீசி சமாதானப்படுத்தி வைக்க, நீ கவலைப்படாம இரு என்ன?
ஆ சரிக்கா. நான்லாம் ஒன்றும் சமாதானம் ஆக மாட்டேன். இனிமே இவ யாரோ நான் யாரோ, தண்ணி தனியா பிடிச்சிட்டு போகத்தான் போறேன். என் வீட்டில் போய் வைக்கத்தான் போறேன். அத்தக்கிழவி.
சண்டை முத்தி போயிட்டு இனிமே மாமியாரும் மருமகளும் பிரிஞ்சுட்டாங்க. எனக்கு ஒரே கொண்டாட்டம்.
என்ன அத்தை பாட்டி எல்லாரும் ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க, நீங்க மூஞ்ச திருப்பிக்கிட்டு இந்த பக்கமா உட்காந்துருக்கீங்க?
அது ஒரு பெரிய கதை டி, இங்க பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு, நீ உட்காரு.
இருங்க அத்தை பாட்டி, குடத்தை வரிசையில போட்டு வாரேன். பிற வேற யாராட்டும் வந்து போட்டுருவாங்க. சொல்லுங்க கேப்போம், அது என்ன பெரிய கதை, பெரிய சண்டை?
அடியே நெட்டச்சி, அது என்ன சண்டைன்னு நான் சொல்லட்டா?
என்ன ராதாக்கா ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, ஒன்றும் சரியில்லையே.
மாலாக்கும் மாலா மாமியாருக்கும் ஒரே சண்டை. இனிமே ரெண்டு பேரும் சேர வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேரும் வேற வேறயா பிரிஞ்சுட்டாங்க. இனிமே ரெண்டு பேரும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் தெரியுமா? மாலா மாமியாரு மாலாவை பலார்னு கண்ணத்திலேயே அரைஞ்சிட்டாங்க.
என்ன அத்தை பாட்டி, ராதாக்கா சொல்றதெல்லாம் உண்மையா? மாலாக்காவை கணத்திலே அரைஞ்சிங்களா?
ஆமாட்டி, அவ யாருன்னே எனக்கு தெரியாது. அவ யாரோ நான் யாரோ. நான் தனியா தண்ணி பிடிச்சிட்டு போகத்தான் செய்ய போறேன் இன்னைக்கு.
என்ன அத்தை பாட்டி திடீர்னு இப்படி சண்டை போட்டிருக்கீங்க? ரெண்டு பேரும் மாமியார் மருமக மாதிரியே இருந்தீங்க, அம்மாவும் பிள்ளையும் மாதிரி ஒன்னாவே அலைஞ்சிக்கல. ஊரே உங்களை பார்த்து பொறாமப்பட்டுச்சு. நீங்க என்ன இப்படி சண்டை போட்டு கிடக்கீங்க?
அதெல்லாம் அப்படித்தான் டி, சண்டை வந்துட்டு இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. நான் தனியா தண்ணி பிடிச்சிட்டு போயிருவேன்.
சரி அதெல்லாம் கிடக்கட்டும், என்ன இன்னும் தண்ணி வராம கிடக்கு?
தண்ணி வந்தா நாங்க ஏமா பொழப்பத்து போய் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்? தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போய் வேலையை பார்த்திருக்க மாட்டோமா?
ஆரஞ்சு மண்டையனுக்கு ஃபோன் அடிச்சு கேட்க வேண்டியதானே, எப்போ தண்ணி விடுவான்னு சொல்லுவான்ல.
தண்ணி வர்ற நேரத்துக்கு தானே வரும். எப்பவும் 9 மணிக்கு தானே திறந்து விடுவான். இன்னைக்கு நம்ம 8:30க்கே வந்து உட்காந்துருக்கோம். குடத்தை வரிசையில போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா அதுக்கு அவன் என்ன செய்வான்? தண்ணி விடுற நேரத்துக்கு விடுவான்.
என்னது மணி 8:30 தான் ஆகுதா? எங்க மாமியார் 10 மணி ஆயிட்டு மருமவளே தண்ணியை மூடிட போறான் சீக்கிரம் போன்னு தூங்கிக்கிட்டு இருந்தவளை எழுப்பில விட்டாங்க. இன்னைக்கு போய் எங்க மாமியாருக்கு ஒரு பொங்கலை போட்டுற வேண்டியதுதான்.
அதானே பார்த்தேன், என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு காலையிலே சீக்கிரம் வந்து உட்காந்துருக்காளேன்னு பார்த்தேன். மாமியார் சீக்கிரம் எழுப்பி விட்டாங்களாக்கும்.
சை, எங்க மாமியார் எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, இந்த துரோகத்துக்கு நான் சும்மா விடமாட்டேன். நாளைக்கு அவங்க காலையில தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மூஞ்சில தண்ணியை ஊற்றி எழுப்பி விடுறேனா இல்லையான்னு பாருங்க.
அதுக்குள்ள குடத்தை இவ்வளவு வரிசையில போட்டு கூட்டமா கூடி கிடக்காளுகளே. என்ன செல்வி, வெறும் கையோட வந்திருக்க? உனக்கு தண்ணி வேண்டாமா? என்னது, எனக்கு தண்ணி வேண்டாமா? எனக்கு வீட்ல ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. நான் ராத்திரி பூரா தூங்காம வாசல்லே உட்கார்ந்திருந்தேன். மொத ஆளா கொண்டு வந்து வரிசையில குடத்தை நான் தானே போட்டு போனேன். பித்தாள குடத்துல போட்டிருக்கேன். அட கடவுளே, அந்த குடம் செல்வி குடமா? தெரியாமல தூக்கிட்டு போய் வீட்ல போட்டுட்டேன். அவளுக்கு மட்டும் தெரிஞ்சா குடுமையை பிடிச்சு ஆஞ்சு விட்டுருவாளே. சரி, நம்ம என்ன தூக்கிட்டு போனது எவளும் தான் பார்க்கலையே. அதுக்கு என்ன கிடைச்ச குடத்தை விடவா முடியும்? நல்ல அழகான பளபளன்னு பித்தாள குடமாச்சே. என்னட்டி சொல்லுத, பித்தாள குடம் வச்சியா? ராதா தானே முதல்ல குடத்தை வச்சிருந்தா, நான் ரெண்டாவது வந்து வச்சேன். அதுக்கப்புறம் இவளுக்கு தான் வந்தாளுக. நீ இப்ப தானே வர, பித்தாள குடத்தை வச்சேன்னு சொல்லுத. பித்தாள குடம்லாம் ஒண்ணு இங்க இல்லையே. என்னது, ஏன் குடம் இல்லையா? நான் தானே முதல்ல கொண்டு வந்து குடத்தை வச்சுட்டு போனேன். எவளுக்கும் கண்ணு தெரியல போல. ஏன் குடம் அந்தா இருக்கும்ல, நான் போய் பார்க்கேன். அட கடவுளே, பைப்பு கடியில கொண்டு வந்து நான் தானே முத ஆளா குடத்தை வச்சுட்டு போனேன். இங்க ஏன் குடத்தையே காணோம், வேற குடம் கிடக்கு. செல்வி, அந்த முதல்ல இருக்கிற குடம் ஏன் குடம் தான். நான் வரும்போது எந்த குடமும் இல்லையே, வெறும் இடமா தான் கிடந்துச்சு. நான் தானே கொண்டு வந்து குடத்தை முதல்ல வச்சுட்டு உட்கார்ந்தேன். அடி பாவிகளா, எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்த பித்தாள குடமாச்சே. இன்னைக்கு தானே முத முதல்ல விளக்கி தண்ணி பிடிக்க கொண்டு வந்து வச்சேன். எவ்வளோ ஆட்டையை போட்டு போயிட்டாளுகளே. என்னது, குடத்தை எவ்வளவு களவாண்டு போயிட்டாளுகளா? நம்ம ஊர்ல எவடி களவாம்பா? எவ்வளோ களவாண்டுட்டு போகல, இங்க இருக்கிறவளுக்கு தான் எவ்வளோ ஒருத்தி என் குடத்தை களவாண்டு இருக்கீங்க. ஒழுங்கா மரியாதையை உண்மையை சொல்லிருங்கட்டி, எவ எடுத்தது என் குடத்தை? என்னட்டி செல்வி இப்படி சொல்லிட்ட? நாங்க ஏன் உன் குடத்தை எடுக்க போறோம்? நாங்க ஏன் களவாங்க போறோமா? நீங்க எதுக்கிட்டி களவாங்க மாட்டீங்க? நல்ல அழகான பித்தாள குடமாச்சே, பார்த்த உடனே கண்ணு உறுத்தி இருக்கும். உடனே தூக்கிட்டு போய் வீட்டுல கொண்டு ஒளிச்சு வச்சுட்டு வந்திருப்பீங்க. எவாடி களவாண்டது? உண்மையை சொல்லுங்கட்டி.
ஏம்மா வீணா எங்க மேலெல்லாம் பழிய போடாதம்மா. நாங்களாம் உன் குடத்தை பார்த்தது கூட கிடையாது. அது எப்படி இருக்கும்னு கூட எங்களுக்கு தெரியாதும்மா. நாங்களாம் ஒரு பிளாஸ்டிக் குடமும் ஒரு சில்வர் தவளையும் தான் கொண்டு வந்தோம். இந்த இவ லட்சுமி ஒரு பிளாஸ்டிக் குடம் கொண்டு வந்தா, நெட்டச்சி ஒரு சில்வர் குடம் கொண்டு வந்தா, ராதா குடம் ஏற்கனவே கிடந்துச்சு. அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். நாங்க உன் குடத்தை பார்க்கவே இல்லைம்மா.
அடியே, எவாடி எவ என் குடத்தை களவாண்டவா? உண்மையை முதல்ல ஒழுங்கா சொல்லிருங்கட்டி. இல்லைன்னா நம்ம ஊர் கோயில் பூசாரிட்ட சொல்லி முட்டைய மந்திரிச்சு வைக்க சொல்லி உங்க எல்லாரையும் ரத்தம் கக்கி சாவ வச்சிருவேன். ஒழுங்கு மரியாதைய உண்மையை சொல்லிருங்க. ஒத்துக்கோங்கட்டி. ஒத்துக்கிட்டா கூட நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
இப்படி மூடி மறைக்காதீங்க. எவ களவாண்டது? ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிருங்கட்டி. இந்த முதல்ல கிடக்கிற குடம் யார் குடம்? அட கடவுளே, இவ என்ன முட்டையை மந்திரிச்சு வைப்பேன்னு சொல்லுதா? முட்டையை மந்திரிச்சு வச்சா ரத்தம் கக்கி செத்துருவாங்களே. ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கட்டி களவாணிகளா. செல்வி, அந்த மொத குடம் என் குடம் தான், நான் தான் கொண்டு வந்து வச்சேன். ஆனா நான் வைக்கும் போது வேற எந்த குடமும் அங்க இல்லையே. அந்த மொத குடத்தை கொண்டு வந்து வச்சவாதான் என் குடத்தை களவாண்டுட்டு போய் வீட்டுல வச்சிருக்கணும். இது இந்த ராதா வேலைதான். அவளை தவிர வேற யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. அடியே ராதா, உண்மையை சொல்லிருட்டி, நீ தானே என் குடத்தை களவாண்டுட்டு போன. எம்மாடி, என்ன என் மேல பழிய போடுத? நான்லாம் உன் குடத்தை பார்க்கவே இல்லம்மா. நான் வரும்போது ஒரு குடம் கூட இல்ல, இங்க சும்மா தான் கிடந்துச்சு இடம். நான் தான் பைப்பு கடியில கொண்டு வந்து முதல்ல என் குடத்தை வச்சேன். இப்படி எல்லாம் கேட்டா இவளுக்கு உண்மையை சொல்லவே மாட்டாளுக. இருக்கிறது 5 பேர் தானே, ஒவ்வொருத்தியா தூக்கி போட்டு மிதிச்சேன்னா ஒழுங்கு வாயில இருந்து உண்மை வெளியே வந்துரும். இந்த மொத குடம் யார் குடம்? ராதா குடம் தானே. ராதால இருந்து ஆரம்பிப்போம். இவால இருந்து எல்லாரையும் வரிசையை தூக்கி தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதுதான். எவ்வளவு ஒருத்தி ஒழுங்கு உண்மையை சொல்லுவா. ஏ செல்வி, எதுக்கு என்ன இப்படி மிதிக்க? ஒழுங்க மரியாதைய உண்மையை சொல்லிரு, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிச்சு கால கையெல்லாம் உடைச்சு போட்டுருவேன். நான் எதுக்குமா உன் குடத்தை எடுக்க போறேன்? நான்லாம் எடுக்கலம்மா. என் மேல வீணா பழிய போடாத. எனக்கெல்லாம் உன் குடம் தேவையே இல்ல, பாத்துக்கோ. ஒழுங்க மரியாதைய உண்மையை சொல்லுதியா, இல்லைன்னா அடுத்த அட்டாக்க போடவா? எம்மா, அடி தாங்க முடியலையே, வலிக்கி வலிக்கி. செல்வி, நான் உண்மையை சொல்லிருந்தேன். நான் தான் உன் குடத்தை எடுத்துட்டு போய் வீட்டுல போட்டுட்டு இந்த குடத்தை கொண்டு வந்து முதல்ல போட்டேன். என்னைய மன்னிச்சிரு. பாத்தியா, உண்மை வெளியே வந்துட்டு அடி உதவுற மாதிரி எவளுமே உதவ மாட்டா. போடி, ஓடி போய் என் குடத்தை எடுத்துட்டு வந்து முதல்ல போடு வரிசையில. சரிம்மா, அடிக்காத, நான் போய் குடத்தை எடுத்துட்டு வாரேன். சீக்கிரம் போட்டி, தண்ணி வர்றதுக்குள்ள ஓடி வந்துடணும். ஓடு ஓடு.
எம்மா, செல்வியை காட்ட ஜாக்கிரதையா இருக்கணுமா. கொஞ்ச நேரத்துல சாக்கிச்சானா மாறிட்டாங்களே.
செல்வி, நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ஒரு நிமிஷத்துல திருடியே கண்டுபிடிச்சிட்டியே.
மொச பிடிக்கிற நாயி மூஞ்சிய பார்த்தா தெரியாது.